நாசாவிலிருந்து விண்வெளிக்கு அனுப்பப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட வீரர்கள் பூமி திரும்ப முடியாமல் விண்வெளியில் சிக்கியிருப்பது உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஸ்பேஸ்ஷிப்பில் என்ன பிரச்சனை? இவர்கள் பூமி திரும்ப காலதாமதமாவதற்கு என்ன காரணம்?
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
இந்திய வம்சாவளியில் பிறந்து அமெரிக்காவின் நாசா விண்வெளி ஆய்வு மையத்தில் விண்வெளி வீராங்கனையாக இருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் தனது நான்காவது விண்வெளி பயணத்தை புட்ச் வில்மோர் என்ற மற்றொரு விண்வெளி வீரருடன் தொடங்கினார். இந்த சூழ்நிலையில்தான் இப்போது இவர்கள் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்த இக்கட்டான சூழலில் அவர் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் குறித்து விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். சர்வதேச அளவில் விண்வெளித்துறை ஆய்வில் அமெரிக்காவின் நாசா முன்னிலை வகிக்கிறது. பூமியிலிருந்து ஏறத்தாழ நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் உள்ள சர்வதேச விண்வெளி மையத்திற்கு மனிதர்களை நாசா அழைத்து சென்று வருகிறது. சமீபத்தில் இந்த பணியை நாசா தனியார் வசம் ஒப்படைத்தது. இப்படித்தான் போயிங் நிறுவனம் உள்ளே வந்தது. போயிங் நிறுவனத்திற்கு விமான தயாரிப்பில் முன் அனுபவம் உண்டு. அந்த வகையில் விண்வெளி வீரர்களை அழைத்து செல்லும் ஸ்பேஸ்ஷிப்பை தயாரிக்க போயிங் நிறுவனம் முன்வந்தது. அதன்படி ஸ்டார்லைனர் எனும் ஸ்பேஸ்ஷிப் தயாரிக்கப்பட்டது. இந்த ஸ்பேஸ்ஷிப் மூலம் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி அமெரிக்காவின் கேப் கெனாவரல் ஏவுதளத்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஐம்பத்தி எட்டு வயதான சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் அனுப்பி வைக்கப்பட்டனர். இரண்டு நாட்கள் கழித்து, அதாவது ஜூன் ஏழாம் தேதியன்று ஸ்டார்லைனர் சர்வதேச விண்வெளி மையத்தை அடைந்தது. ஆனால் இந்த பயணத்தை தொடங்குவதற்கு முன்னரே பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டிருந்தன. இரண்டு மூன்று முறை ஸ்டார்லைனரின் பயணம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒத்திவைக்கப்பட்டது. இப்படி இருக்கையில் தற்போது சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் மீண்டும் பூமிக்கு அழைத்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. ஜூன் ஏழாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்ற சுனிதா மற்றும் வில்மோர் கடந்த பதினான்காம் தேதி மீண்டும் பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனரில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்துவிசை கருவியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு ஆகியவை இந்த பயணத்தை மேலும் ஒரு வாரத்திற்கு தள்ளி போட வைத்தது. இதன்படி பார்த்தால் ஜூன் இருபத்தாறாம் தேதியன்று இவர்கள் பூமி திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார்லைனரின் தொழில்நுட்ப கோளாறுகள் இன்னும் சரி செய்யப்படாததால் இருவரும் பூமிக்கு திரும்பாமல் சர்வதேச விண்வெளி மையத்திலேயே சிக்கியுள்ளனர். இது நாசா விஞ்ஞானிகளுக்கு இடையே கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு திரும்ப ஆறு மணி நேரங்கள் தேவைப்படும். இந்த ஆறு மணி நேர பயணத்தில் த்ரஸ்டர் ஃபெயிலியர், வால்வ் லீக்கேஜ் மற்றும் ஹீலியம் வாயு கசிவு போன்றவை இருக்கக்கூடாது.
இந்நிலையில்தான் விண்வெளியில் சுனிதா வில்லியம்ஸ் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் குறித்து விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். அதாவது விண்வெளிக்கு செல்லும் வீரர்கள் ஆய்வை மேற்கொள்வார்கள். சிறு சிறு பூஞ்சைகளை வைத்து அது விண்வெளியில் எப்படி வளர்கிறது என்று ஆய்வை மேற்கொள்வார்கள். இது சில நேரங்களில் விண்வெளி வீரர்கள் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அடிக்கடி அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். ஆனால் தற்போது விண்வெளியில் சிக்கியுள்ள சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோருக்கு பரிசோதனை செய்யும் வசதிகள் போதுமானதாக இல்லை. எனவே இவர்கள் இருவரும் பூஞ்சை தொற்று உள்ளிட்ட பாதிப்புகளை எதிர்கொள்ள வாய்ப்பிருக்கிறது. அதேபோல பூமியை சுற்றி ஏராளமான விண்வெளி குப்பைகள் வலம் வருகின்றன. ஓரிரு நாட்களுக்கு முன்பு கூட ரஷ்யாவை சேர்ந்த ரெசஸ் பி ஒன் என்ற செயற்கைக்கோளும் விண்வெளியில் வெடித்து சிதறியது. இந்த குப்பைகள் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அருகே வரும்போது அது தாக்கப்பட வாய்ப்புள்ளது. எனவே பாதுகாப்பாக இருக்க இடம் தேவைப்படுகிறது. தற்போது இவர்கள் இருவருக்கும் ஸ்டார்லைனர் விண்கலம்தான் பாதுகாப்பு கேடயமாக இருக்கிறது. ஆனால் இது நீண்ட நாட்களுக்கு தாக்குப்பிடிக்காது. எனவே முடிந்தவரை உடனடியாக பூமிக்கு திரும்ப வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதுவும் தற்போது நாசாவுக்கு மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கியுள்ளது. சுனிதா வில்லியம்ஸோடு சேர்த்து பல நாடுகளை சேர்ந்த ஒன்பது விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் உள்ளனர். ஸ்டார்லைனர் ஸ்பேஸ்ஷிப் மூலம் பயணம் செய்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் குழுவினர் பத்திரமாக பூமி திரும்ப வேண்டும் என்பதே உலக நாடுகளின் விருப்பமாக உள்ளது.